om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைய நாள் வருவதற்கு முன்பாகவே இன்றே இப்பொழுதே இதை நீ கேட்டுட்டீனா உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் எல்லாமுமாக இருந்து நாளைக்கு நீ நினைச்ச நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிப்பேன். எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்த நானு இப்போ உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். வாழ்க்கையில இத்தனை காலமாக ஒரு கஷ்டம் போனா அடுத்த கஷ்டம் பின்னாடியே வருது. கொஞ்ச நாள் கூட என்னால சந்தோஷமா இருக்க முடியல முருகான்னு நீ வருத்தப்பட்டு சொன்ன அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு துணையாக நிற்பதற்காக நானே வந்துட்டேன் என் செல்வமே. உனக்கு இருக்கும் ஒரே துணை உன் அப்பன் murugan நான் மட்டும்தானே எனக்கு நல்லா தெரியும். நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைனாலும் ஏதோ ஒரு கர்மமோ அல்லது முன்ஜென்ம பிறவியோ ஏதோ ஒரு பலனோ மற்றவங்க விட்ட சாபமோ உனக்கு பிரச்சனைகளையா கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி எந்த பிரச்சனையும் யாருடைய சாபமும் உன் நிழலை கூட நெருங்க முடியாத அளவுக்கு உனக்கு துணையா உனக்கு பக்கபலமாக நானே இருக்க போறேன். நான் பல முறை உனக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்தும் கூட நீ எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் தவறாகவோ தப்பாகவோ யோசிக்க வேண்டாம். எல்லார் மீதையும் அன்பையும் பாசத்தையும் அள்ளி காட்டிட்டு அப்புறம் நீதானே மனசு நொந்து போய் அழுது புலம்புகிறாய். இனிமேலாவது உன்னை பத்தி தெரிஞ்சவங்க உன் மதிப்பை புரிஞ்சவங்களுக்கு அன்பை கொடு. உன் மதிப்பு தெரியாத மனிதர்களை விட்டு நீ விலகியே இருந்துவிடு என் செல்வமே. இந்த முருகனின் திருநீரு கண்டிப்பாக உன்னுடைய பிரச்சனைகளை நீக்கி உன் வாழ்க்கையை பொன்னானதாக மாத்ததான் போகுது. திருநீரு என்பது வெறும் பசும் பொடி கிடையாது, அது ஒரு ஞானத்தின் வெளிப்பாடு. இந்த விபூதி எனும் திருநீரை நீ தினமும் நெத்தியில வச்சுக்கும் போது அது உன்னுடைய பாவங்களையும் உன் மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் அகற்றி உனக்கு ஆன்மீக பக்தியையும் நல்ல நம்பிக்கையையும் தைரியத்தையும் உன் வாழ்க்கைக்கான உயர்வையும் கொடுக்கும். எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கணும்னு நான் நினைக்கிறதாலதான் என்னுடைய திருநீரையும் உன் நெத்தியில வச்சுக்க சொல்றேன். உன் மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசையும் உன் நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்கிட்ட நான் தானே உனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். இப்போதைக்கு உன் மனசுல நீ எதை நினைத்தும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டாம். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செஞ்சு தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.
இப்போதே உன் சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி தர்றேன். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில வந்துருச்சு, உனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு நான் எப்போ சொன்னாலும் நீ பொய் சொல்லாத முருகா. என் வாழ்க்கையில எதுவுமே ஒன்றும் நல்லதாவே நடக்கல. நீங்க தான் தினமும் நல்லது நடக்கும், காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும்னு சொல்றீங்க. ஆனா எதுவுமே நீங்க சொல்றது போல நடக்கவே இல்லைன்னு நீ மன வருத்தத்தோடு மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு நல்லா புரியுது என் செல்வமே. முதல்ல நீ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. எப்பவுமே எந்தவித சந்தேகமும் இல்லாம நான் சொன்னா நடக்கும்னு நீ நேர்மறையான சிந்தனைகளோட இருந்தா மட்டும்தான் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் நான் ஒருபோதும் கெட்டது செய்ய மாட்டேன். நீ எதை சதா சர்வகாலமும் நினைக்கிறியோ அதுதானே உன் வாழ்வில் நடக்கும். இதோ நீ நினைச்ச எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்து ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் காத்தோடு காத்தா பறந்து போக போகுது. பஞ்சாய் பறந்து போய் நீ மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு வழிகாட்ட போறேன். உன் கவலைகளை எல்லாம் என் பாதத்துல வச்சிட்டீனா உன் வாழ்க்கைக்கான ஒரு புது ஒளியை நான் கொடுக்கிறேன். நீ சந்திக்க வேண்டிய சவால்களை எல்லாம் சந்திச்சு நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து நிக்க போற. உன் வாழ்வில் தடையும் தடங்களும் பிரச்சனைகளும் இல்லாம நல்லபடியா முன்னேறதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. உன்னுடைய கவலைகளை காணாம போக செய்து உனக்கு கதிரொளியாக இந்த murugan நான் இருக்க போறேன். உன் வீட்டுல ஒரு மழலை சத்தம் கேட்க போகுது. உன் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என் செல்வமே. ஓம் சரவணபவனு என் மேல நம்பிக்கையோட பக்தியோட என் நாமத்தை சொல்லும் உன் வாழ்க்கையில இப்போது மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அடுத்தடுத்து வரப்போகுது. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நானும் செய்ய போறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்ட நானு இனி எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு உன்னை பாதுகாக்கிறேன் செல்வமே. எப்போதும் நீ யாருக்கும் தீமை செய்யக்கூடிய பிள்ளை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் உன் வாழ்க்கையில ஒரு தப்பான விஷயம் தவறான விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு யோசி. எல்லாருக்கும் நல்லதையே நீ செஞ்சிருந்தாலும் கூட உன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய நல்ல குணம் இல்லாததாலும் அவர்களுடைய கெட்ட சிந்தனையாலும் பொறாமை குணத்தாலும் உன் வாழ்க்கையில கெட்டதா நடக்குது. அதனால உனக்கான துன்பத்தை நீயே இழுத்து பிடிச்சு வச்சுக்காம இப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களை எல்லாம் விட்டு விலகி ஒதுங்கி இருக்க தயாராகு. உன் வாழ்க்கைய நீ முழுமையா என்கிட்ட ஒப்படைச்சிட்ட. உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
நான் இனிமே ஒரு நொடி பொழுது கூட உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். என்னையே கதி நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ செய்யற ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று உன்னை ஜெயிக்க வைப்பேன். இந்த உலகத்துல உன்னை தவிர எனக்கு வேற எதுவுமே பெருசு கிடையாதுன்றத உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டி உனக்கு புரிய வைக்க போறேன். உன்னை முழுவதும் புரிந்தவனாக உன் அப்பன் murugan நான் தானே இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுத்து நீ புன்னகையோடு மகிழ்ச்சியோடு மலர்ச்சியோடு வாழும்படி செய்ய போறேன். நீ செஞ்ச நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமையை மட்டுமே செய்யக்கூடிய உறவுகளுக்கு மத்தியில உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். பல பேர் மேல நீ நம்பிக்கை வச்ச, பல பேரை நம்பி எத்தனையோ பேருக்கு நீ உதவியும் செஞ்ச. ஆனா எல்லாரும் உன் பாசத்தை பயன்படுத்திக்கிட்டு உன்னை காரியத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இப்போ அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு சுயநலமாக வாழ்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாய்தானே? நீ நினைச்சது போல யாரும் அவ்வளவு நல்லவங்க கிடையாதுன்றதை உணர்ந்து கொள். அவர்களின் பிறவி குணமே அப்படி இருக்கும்போது நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில மற்றற்ற மகிழ்ச்சியையும் அளவில்லாத இன்பத்தையும் அள்ளி கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இனிமே நீ உனக்காக வாழ தயாராகு. மனிதர்களுக்கு வாழ்க்கைங்கிறது மனித பிறவிங்கிறது ஒரே ஒரு முறைதான். இந்த மனித பிறவியை நீ சந்தோஷமா அனுபவிச்சு மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன் உடலையும் ஆரோக்கியத்தையும் உன் மனசையும் சந்தோஷத்தையும் எப்போதுமே நல்லபடியாக நிலையா உன் கைகளிலே வச்சுக்கணுன்றத நீ மறக்க வேண்டாமே செல்வமே. உன் வாழ்க்கையில நீ யோசிச்ச சிந்தனை செஞ்ச எண்ணத்துக்கு ஏற்றாற் போலதான் இப்போது ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. நீ நல்லா வாழ்றதுக்கு தேவையான வருமானத்தை நானே உனக்கு கொடுக்க போறேன். நீ நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா எதிலிருந்து வருமானம் வரணும், எப்படிப்பட்ட வருமானம் எவ்வளவு உனக்கு வரணும்னு நீ எதிர்பார்த்த அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த கடன் அடைக்கவே முடியலையே, இந்த கடன் தீரவே மாட்டேங்குதே, சந்தோஷம் எப்போ நிம்மதியா எனக்கு கிடைக்கும்னு நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு கொடுக்கறேன். உன் கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு உன் பொருளாதாரத்தை நான் மேம்படுத்துறேன். சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உன் வாழ்க்கையில நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய சகல கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்காக தான் நாளைய நாள் வருவதற்கு முன்பாகவே இதை கேட்க சொன்னேன். இப்போ உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும், எப்படிப்பட்ட துன்பத்தில் நீ இருந்தாலும் அது அனைத்தையும் களைந்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில துன்பங்களே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ போற.
எதிர்காலத்தை பத்தி தேவையில்லாம பயப்படாத. எப்போதும் மனதிடத்தோடு நீ இரு. உன் வாழ்க்கையவே நீ பாதுகாப்பா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழும்படி நான் பாத்துக்கிறேன். நான் காட்டும் வழியில்தான் நீ பயணம் செய்ய போற. அதனால மனசை எப்பயும் சந்தோஷமா வச்சுக்கோ. இன்பத்தை பெருக்கி துன்பத்தை காணாமல் போகச் செய்கிறேன். உன் பொருளாதாரம் பெருகும்படியும் உன் வாழ்க்கையில வறுமை குறையும்படியும் உனக்கான நல்லதையெல்லாம் நானே செஞ்சு தர்றேன். இனிமே எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் வாழ்வில் வரப்போகுது. உன் துன்பங்களை எல்லாம் கடலில் கரைக்கக்கூடிய புனித அலையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ எங்க போனாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்ப்பதற்கு உனக்கு துணையாக நானே என்னுடைய அருளே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ முழு நம்பிக்கையோட என்னை கூப்பிட்டினா எந்த ஒரு சக்தியும் உன்னை துன்பப்படுத்தவே முடியாது. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலையாக பரவுவதற்கு என் ஆசீர்வாதத்தை அள்ளித்தரப்போறேன். உன் வீட்டுல இன்பம் நிறைஞ்சு இருக்க போது, உன் குடும்பம் சுபிக்ஷம் அடைய போது, உன் முயற்சிகள் அனைத்தும் உனக்கு வெற்றியாக வந்து சேரும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நல்லா வாழ்றதுக்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். நான் எந்த வகையிலும் உனக்கு சிக்கல்களையும் சிரமங்களையும் கொடுக்காம சந்தோஷத்தையும் வெற்றியையும் உன் பக்திக்கு பதிலாக உன் கைகள்ல சேர்க்க போறேன். என்னை நாடி என்னை நம்பி வந்த உன் வாழ்க்கையில இனி உனக்கு வழித்துணையாக உன் வாழ்க்கை முழுவதும் கூடவே இருக்க போறேன். உன் வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இலகுவாக வெற்றி நிறைஞ்சதாக இருக்க போகுது. இனிமே உன் போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். நீ நல்வாழ்க்கையை வாழணும்னு எல்லாத்தையும் உனக்கு சிறப்பா செஞ்சு கொடுக்க நானே தயாரா வந்திருக்கேன். இனி எல்லாமே நீ விருப்பப்பட்டது போல உன் வாழ்வில் நடக்கும்படி செய்றேன். நாள் முழுவதும் உழைச்சு களைச்சு போயிருக்கிற உனக்கு நீ என் மீது கொண்ட பக்திக்கு பரிசாக நல்லதை நடத்தி தர வந்துட்டேன் என் செல்வமே. உன் பக்தியையும் உன்னுடைய அர்ப்பணிப்பையும் பாசத்தையும் பார்த்த நானு உன் உழைப்பை ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். நீ முழு மனசோட என்னை நம்பி வந்தீனா நான் உன் கூடவே இருந்து உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுவேன். உன் கண்ணீரை எல்லாம் சிரிப்பாக மாத்த போறேன். உன் கவலைகளை எல்லாம் நிம்மதியா மாத்த போறேன். நீ செஞ்ச முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றியையும் உன் வாழ்க்கைக்கு ஒளியையும் கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளை கொண்டு வந்து சேர்க்க போகுது. உன் மனசுல இருக்கிற ஏக்கம் அனைத்தும் இனிமையாக நிறைவேறும். இனிமே நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம்.